உங்களால் மட்டும்தான் முடியும் ஒரு மழையாக இருந்த ஒரு பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்துட்டீங்க அதுக்கு மிக்க நன்றி மற்றும் என்னுடைய அனைத்து டீமுக்களுக்கும் பிஆர் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் பிரசன் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப என்ன சொல்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இதுக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன் இந்த ஒரு மியூசிக் பேசப்படணும் ஒரு படத்துக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன் இந்த படத்துல எனக்கு தெரிஞ்சு என்னோட பெஸ்ட் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் அதுக்கு ஃபர்ஸ்ட் டைரக்டர் சாருக்கும் நன்றி அப்புறம் ப்ரொடியூசர் நன்றி என் அம்மன் அதுக்கு பிஆர்ஓ சாருக்கும் நன்றி தேங்க்யூ அனைத்து ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி சக்தி சார் நன்றி படம் ரிசல்ட் வர வரைக்கும் நான் வெளியவே வர மாட்டேன்னு ஒளிஞ்சிருந்தாரு ஒரு வழி எனக்கு வெளியே வந்துட்டாருங்க கேமராமேன் எல்லாருக்கும் வணக்கம் தாரா படத்தில் வந்து தினேஷ்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கோம் அதாவது எப்பவுமே ஒரு நல்ல ஒர்க்குன்றது வந்து அடுத்து ஒரு நல்ல ஒர்க்கை வந்து தேடி நமக்கு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க சோ நான் வனம்னு ஒரு படம் பண்ணு அதில் ஒரு ஏடியா ரஃபிக் நோட் வந்தார் அவர் இன்னொரு படத்தில் எடுக்க வந்திருந்தார் அங்கே மணிமூர்த்தி சார் பார்த்தேன் அவர் வந்து இந்த படத்துல எனக்கு வந்து இந்த நோட் கொடுத்தாரு நீங்கள் ஊடக நண்பர்களாக நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு மிகுந்த ஆதரவு அளிச்சு எல்லாருக்கும் நல்ல விமர்சனம் இருந்தால் எல்லாரோட பேரையும் குறிப்பிட்டு கரெக்டாக இப்படி எல்லாம் நல்லா பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கணும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பேப்பரில் ஒவ்வொரு வருஷம் படிக்க படிக்க ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதுக்காக தான் பல வருஷமாக நாங்கள் போராடி இருக்கணும் ஸோ தேங்க்ஸ் ஃபார் ஆல் யுவர் சப்போர்ட் மென்மேலும் நானாக வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய் அடுத்த நல்ல ஊர்கங்களை எங்களுக்கு நல்ல வேலையிலிருந்து நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் திலீப் குமார் இந்த படம் மீடியா உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா முடிஞ்சிருக்காரு நான் ஒரு சின்ன திரையில தான் நடிச்சிட்டு இருந்தேன் இப்போ நிறைய இருந்தேன் சைல்ட் ஆர்டிஸ்டா தொடர் என் காலத்தில் வந்து நான் இப்போ ஒரு ஸ்மால் ஸ்கேல்ல இருந்து ஒரு பிக் ஸ்கிரீன் வருது எல்லாருக்கும் பெரிய கனவு இப்ப அதை நிறைவேறிச்சு அதுவும் எனக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிவியூ கொடுத்துருக்காங்க எல்லாருமே சோ இதுக்கு உறுதுணையாக இருந்து எனக்கு இந்த சப்போர்ட் அளித்த இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சாருக்கும் கார்த்திகேசன் சாருக்கும் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கோ டைரக்டர் ஆல்பர்ட் சார் மூலியமா தான் கிடைச்சது அவரோட படத்துல ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்டா நான் கம்மிட் ஆகிட்டு அங்கிருந்து இங்க ரெஃபர் பண்ணிவிட்டாரு ஸோ இந்த மனசு யாருக்கும் வராது சார் தேங்க்யூ சோ மச் சார் ஆல்பர்ட் சார் அது மாதிரி மூர்த்தி சார் வந்து அவர் நினைச்சது நடத்துவாரு அப்படின்றது எனக்கு ரொம்ப கான்பிடென்ட் அவர் மேல இருந்துச்சு லாஸ்ட் ஜனவரி ஃபர்ஸ்ட் தான் வந்து இந்த படத்தோட பூஜை போட்டாங்க அம்மன் கோவில தான் பூஜை நடந்துச்சு அதே மாதிரி இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட்டு ப்ரெஸ் மீடியாவுக்கு உங்களோட அந்த ப்ரீவியோ ஷோ போட்டு காமிச்சது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு கரெக்டாக ஒன் இயர் லாஸ்ட் ஜனவரிக்கும் இந்த இந்த படம் முடிச்சு இந்த படம் ஷார்ட் டேர்மில் ஷூட் பண்ணாலுமே என்னோட அவுட்புட்க்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹார்ட் ஒர்க் எல்லாம் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணாங்க எஸ்பெஷலி மியூசிக் டைரக்டருக்கு ரொம்ப தேங்க் பண்ணணும் இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தாரு பார்த்திருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து த்ரில்லருக்கான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி எடிட்டர் சார் சாருக்கும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் ஏன்னா ஒரு ஒரு ஷாட்மே நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக முடிச்சாலுமே அது அந்த அளவுக்கு அவுட்புட் எல்லாமே வாங்கி கொடுத்தாரு எங்கள் மூர்த்தி சார் ஸோ இந்த இந்த டீம் வந்து எல்லாரும் சூப்பராக ஒர்க் பண்ணாங்க கூட நடிச்ச ஆர்டிஸ்ட் எல்லாருமே எஸ்பெஷலி நான் வந்து பிக் பாஸ் வர்ஷினிக்கு டேங் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஒரு சீன் வந்து நாங்கள் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அவங்க எங்கள் கூட இருந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க டே அண்ட் நைட்டுமே நாங்கள் பார்க்காம எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஷெட்யூல் லொக்கேஷன்ஸ் எல்லாம் மாறி மாறி அங்கேருந்தே ஷூட் போயிட்டுருக்கோம் கடைசியில் பார்த்தா எங்களுக்கு ஆடியோ லைன்ஸ்லாம் எல்லா ஆர்டிஸ்டும் நாங்கள் மீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அந்த அந்த மாதிரி ஒரு ஹெக்டிக் ஷெட்யூலில் தான் இதை ஷூட் பண்ணாங்க மொத்தமாக இந்த ப்ராஜெக்டில் நான் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இதில் ஒர்க் பண்ண ஏடி சமல் ஸ்ரீ நந்தகுமார்க்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் அந்த பசங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு நாங்களாவது ஃப்ரேம் முன்னாடி வந்து நினச்சோம் பட் ஆனால் எங்களுக்கு பின்னாடி அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ எஃபோர்ட் போட்டாங்க எங்களுக்காக ஒரு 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 விஷயத்துலையுமே அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இல்லைனா இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்குமான்னு எங்களுக்கு தெரியாது அந்த பசங்க எல்லாம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க ஸோ ஐ வாண்ட் டு தேங்க் டு ஸ்ரீ ஆக்சுவலி என்ன அமைதியாக இருக்காரு ஓரமா பட் ஆனால் அவருக்குள்ள இருக்கிற டேலண்ட் வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ அதே மாதிரி பாலாக்கு நான் தேங்க் பண்ணேன் கூட நடிச்ச பாலாக்கு ஏன்னா எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு ஒரு சீன் சார் சொல்லும்போதுமே போதுமே எங்களுக்கு அந்த சீன் மட்டும்தான் நாங்கள் வாங்கிக்கிட்டோம் அதுக்கான எஃபோர்ட் நாங்கள் ப்ராக்டிஸ் எல்லாமே அங்கே ஷார்ட்டில் தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம் ஒரு ஒரு சீனுக்குமே வந்து பேசிக்கிட்டு அந்த அளவுக்கு கோஆர்டினேட்டாக பண்ணலாம் எங்கள் கோஆர்டிஸ் பிரதீப் பண்ணாக்கும் நன்றி சொல்கிறேன் ஸோ எஸ்பெஷலி மீடியா பீப்புள் நீங்கள் இல்லைனா இந்த வெற்றி கண்டிப்பாக இருந்திருக்காது வி வாண்ட் ரியலி வெரி ஹார்ட்ஃபுல் தேங்க் டு என்டையர் மீடியா பீப்புள் தேங்க்யூ ஸோ மச் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் பாலா நான் இந்த படத்தில் லாரன்ஸ் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீடியா நண்பர்களுக்கு எல்லாேருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியது ஏன்னா நீங்கள் வந்து எங்களுடைய கேரக்டர் நேமு ப்ளஸ் ஒரிஜினல் நேமு எல்லாமே போட்டு நிறையா நீங்கள் ப்ரொமோட் பண்ண கண்டு தான் இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு சக்ஸஸ் மீட் வந்து இந்த இடத்துல நாங்கள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு படத்தில் நிறையா மக்கள் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே செம்மையாக இருக்குது படம் நல்லாயிருக்கு அதே மாதிரி உள்ள மியூசிக்கில் இருந்து எல்லாமே நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிருக்காங்க அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னா நீங்க மீடியா நண்பர்கள் தான் நீங்க எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணிருக்கீங்க எந்த அளவுக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் அதை நீங்க டெவலப் பண்ணி கொண்டு தான் நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு ஒரு சக்சஸ் மீட் கொண்டு பண்ணுவதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அதுக்கு நன்றி அதுக்கப்புறம் நீங்க செலக்ட் பண்ண டைரக்ட் சார் ப்ரொடியூசர் சார் ஆல்பர்ட்ண்ணா மூணு பேருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் நான் இந்த இதுக்கு செட் ஆகணா அப்படின்றத வந்து நானே ஒரு டவுட்ல தான் இருந்தேன் ஆனால் அது அப்புறம் தான் நீ உன்னால முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மோட்டிவேஷன் கொடுத்து எல்லாமே இது பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே நன்றி அதே மாதிரி சார் புரொடியூசர் தான் இது உங்களுக்கு இது பெரிய ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்கும் உங்களுக்கு மட்டும் இல்ல இங்க ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இது ஒரு பெரிய முக்கியமான ஒரு கேரக்டர் தானே சார் ஏன்னா இது மூலமா எங்களுடைய வாழ்க்கையும் டெவலப் ஆகிட்டே இருக்குது அதே மாதிரி டேரக்ட் சார் எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான இது இது லாரா டீமை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு டீம் தான் ஏன்னா எப்போதுமே நாங்கள் எல்லாருமே ஹாப்பியாக ஜாலியாக தான் இருப்போம் எந்தவுமே வேலை வேலை வேலைன்னா ஓட மாட்டோம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஜாலியாக ஹாப்பியாக தான் ஒர்க் பண்ணிக்கிறோம் அதை அதை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்றோம் இந்த டீம் வந்து எப்போதுமே நாங்கள் தொடரணும்னு நினைக்கிறோம் சார் பண்ணிக்கிறோம் சார் கண்டிப்பா அது மட்டும் இல்லாமல் என்னோட நடிச்சிஸ்ட் திலீப் அண்ணா அது பிரதீப் அண்ணா எல்லாருக்குமே தேங்க்யூ அதுக்கப்புறம் கோட் கோ டைரக்டர்னா அப்பட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா நிறைய சீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கு நீ இந்த மாதிரி ரகடா இருந்தா தானே செட் ஆக நீ செட் ஆக மாட்டேன் நீ நல்லா பண்ணணும் பண்ணணு பண்ணணுன்னு சொல்லிட்டு நிறையா டைம்கள் அவர் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருப்பார் இது ஒன்று வரலன்னா கூட இன்னும் இல்லை பல இன்னும் வேணும் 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 இருப்பாப்பில் அப்படி நாங்கள் அப்போ கொடுத்த அந்த ஒரு எஃபெக்டோ என்னமோ இப்போ ஒரு படத்தில் ஒரு நல்ல ஒரு இது வாய்ப்புகள் நிறையா மக்கள் வந்து பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சிருக்கு அது எல்லாத்துக்குமே இந்த பாராட்டுலாம் போய் சேர்கிறது போட்டர் டேரக்டர் சார் எல்லாருக்குமே ப்ரொடியூசர் சாருக்கு தான் நான் ரொம்பவே நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது இந்த வாய்ப்பை கொடுத்த அந்த கடவுளுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஆக்சுவலாக அந்த டயத்துல எல்லாம் எங்கள் அம்மாவுக்குலாம் ரொம்ப உடம்பு சரி இருந்துச்சு அப்பும்போது என்னுடைய மச்சனான் தான் மாணிக்க வாசகம்மா பேர் அவர் தான் வந்து நீ படத்தில் எப்படியாவது சக்ஸஸ் பண்ணுறா நான் எதா இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா உடம்பு சரி இல்லாமல் இருக்கும்போது கூட அவங்க எல்லாமே பார்த்து உதவுனதுனால எங்க வச்சானுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் அதே மாதிரி தங்கச்சிக்கும் ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இந்த மாதிரி இந்த ஒரு ஸ்டேஜ்ல இங்க டவுட் ஏன்னா நிறைய பேர் வந்து படங்கள்ல பல வருஷங்களா வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க வாய்ப்புகள் கூட கிடைக்காம தெரியறாங்க ஆனா உனக்கு கிடைச்சிருக்கு அதை விட்றாத எல்லாமே நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ண அவருக்கு ரொம்பவே நன்றி சொல்றேன் அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் கண்டிப்பா ஆகணும் எங்களுடைய ஒவ்வொரு நடையா இருந்தாலும் சரி அந்த மிரட்டர் சீனா இருந்தாலும் சரி என்னதான் இருந்தாலும் சரி

வாய்ப்புகள் கிடைக்கும் நினைக்கிறேன் அடுத்தடுத்து படங்கள்ல உங்களையும் மீட் பண்ணலாம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சாரி அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாருக்குமே நன்றி அமல் ஸ்ரீதர் நந்தா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் நிறைய வந்து ஸ்ட்ரகிளா இருக்கும் போது கூட ஹெல்ப் பண்ணதுன்னு தெரியும் எல்லாமே டைரக்டர் சார் கூட நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட சொல்ல மாட்டாரு ஆனால் இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் ஓடி அந்த ஓடி அந்த அண்ணா அண்ணா நான் இப்படி பேசினா அப்படி பண்ணா இப்படி பண்ணா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இது நான் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எங்களுக்காண்டி சொல்லி கொடுத்தது நான் அவங்க தான் அதனால அவங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லப்பட்டிருக்கோம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ முக்கியமாக இந்த மியூசிக் நான் மட்டும் பண்ணல எனக்கு பின்னாடி நிறைய டீம் இருக்காங்க ராகுல்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபுல் எல்லா பாட்டுக்கும் ப்ரோக்ராமிங் எல்லாம் பண்ணார் அது இல்லாமல் ஜோஸ் மித் சொல்லி தான் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணார் அந்த சிங்கர்ஸ் அனுராதா மேம்க்கு ரொம்ப தேங்க்யூ சாய் விக்னேஷ்க்கு ரொம்ப தேங்க்யூ ரிஸ்வான் வேல்முருகன் சார் இருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள் அவங்க இல்லைன்னா மியூசிக் இந்த அளவுக்கு வந்திருக்காரு தேங்க்யூ எல்லாருக்கும் இந்த சக்ஸஸ் மீட் வந்து இன்னொரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு கூட பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன் ஆனால் ப்ரொடியூசர் வந்து இல்லை ஃபர்ஸ்ட் மீடியா பீப்புளுக்கு நான் தேங்க் பண்ணி ஆகணும் அவங்க தான் இதுக்கான முக்கிய காரணம்னு சொல்லி அவர் இன்னைக்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் தெரிவிச்சாரு சரி ஓகே அதுவும் நல்ல விஷயந்தான் எனக்கும் சரின்னு பட்டது ஸோ கடைசி நேரத்தில் ரெடியானதுனால முக்கியமாக வர்கீஸ் சார் அண்டு அசோக் பிரதர் அண்டு வர்ஷினி அனுஷ்ரயராஜன் அண்டு வெண்மதி அவங்களாம் கலந்துக்க முடியல அண்டு எங்கள் டெக்னீஷியன் வளர்பாண்டியன் டிசைனர் செல்வா ஸோ அவங்க வர முடியல அவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்ததை தெரிவிக்க சொன்னாங்க தேங்க் யூ இது எங்கள் டீம்னால ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கான முதல் படி தான் ஸோ அடுத்து இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் டெக்னிக்கலாகவும் சரி ஃபினான்ஷியலாகவும் சரி எல்லாமே சரி செய்யப்பட்டு அது இன்னும் நேர்த்தியாக அடுத்த லாரா டூ கொடிய வீரர்கள் ஆரம்பிப்போம் ஸ்டோரி உங்களுக்கு தான் பார்த்தா கரெக்டாக போராளி ஸ்டோரி

அந்த சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு தனி மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும் ஒண்ணுமே இல்லை சாதாரணமா நீங்க போய் ஒரு விஷயம் உங்களுக்கு தப்புன்னு கேட்குற விஷயத்த வெளியே போய் தட்டி கேட்டு பாருங்களேன் அது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றது தெரியும் ஆனா நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழதான் விரும்புவோம் ஆனா கேக்கும் பொழுது அது அதிகார வர்க்கமா இருக்கலாம் அல்லது அடக்குமுறையா இருக்கலாம் அல்லது அரசியலா இருக்கலாம் என்ன வேணாலும் இருக்கலாம் ஸோ அது வந்து உங்களை அடுத்தடுத்து அடுத்து டாமினேட் பண்ண ட்ரை பண்ணும் சோ அதுக்கு நீங்க ஒண்ணு அடங்கி போகணும் அல்லது எதிர்த்து நிற்கணும் எதிர்த்து நின்னால் உங்க வாழ்க்கை அப்படியே தடம் வரும் அப்படி மாறக்கூடிய ஒரு லைஃப் தான் போகும் அப்படி போகும்பொழுது அந்த பொண்ணு வாழ்க்கையில என்ன நடந்தது அந்த வந்து இந்த கதைக்கு தேவையான கன்க்ளூஷன் அங்க உண்மையிலேயே என்னென்ன விஷயங்கள் நடந்தது எதனால அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் என்னெல்லாம் ஆச்சு சோ அடுத்து அவங்க ஏன் இங்க வரவே இல்லை அடுத்து இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க தன்னுடைய பழைய வாழ்க்கையை மீட்டாங்களா இல்லையா அதை மீட்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செஞ்சாங்க அதுக்கு எ ஹீரோவா மெஹ்ரூப் அசோக் பிரதர் எந்த சப்போர்ட் பண்ணாரு அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பிளான் பண்ணாங்க அதை ஏஸ் இன்ஸ்பெக்டர் வந்து எந்த இடத்துல டைவர்ட் பண்ணி விட்டு அதை வேற பொண்ணுக்கு சாதகமா மாத்தி விட்டாரு இனிமே அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் செகண்ட் பார்ட் ஃபுல்லா போகும் ஸோ அதுக்காக உருவாக்கணும் ஹீரோ சார் ஹீரோவா ஜெயிச்சிட்டீங்க தயாரிப்பாளர் மன்னர் திருப்தியோட கண்டிப்பா இருக்கிறேன் அதுக்காக நான் உங்களை நான் கூப்பிட்டு இருக்கிறேன் ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பிசினஸ் பேசிட்டு இருந்தவங்க வேற ஸ்ட்ரீட்லாம் இருந்தது இப்போ ரெண்டு நாள் பேசிட்டு இது வேற மாதிரி இருக்குது அதுக்கு வந்து பத்திரிகைக்காரங்களும் உங்க மாதிரி ஊடகங்களும் தான் மிக்க நன்றி சொல்லணும் ரொம்ப பாசிட்டிவா எழுதுறீங்க அது அது எங்க மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா எழுதுறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வரும் பொழுது நான் சக்சஸ் மீட்டு வச்சிருக்கேன்னா சந்தோஷமா தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் எல்லாம் கண்டிப்பா நிறைய பேசிட்டு இருக்காங்க சார் அதான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் வந்து சீக்கிரம் சீக்கிரமா வச்சது வேற ஒண்ணு நன்றி சார் நன்றிங்க கூட வந்தது தினத்தில மாலை மலையில வந்து தரங்கம்பாடி ஊர்ல தான் கணவன் சொல்லி கருமாதிலாம் பண்ணிட்டாங்க அவரு காலையில பதினொரு மணிக்கு பண்றாரு சாயங்காலம் வந்து ஏஞ்சி வீட்டுக்கு வந்துட்டாரு இது மாதிரி ஒரு சம்பவங்களை சுவாரஸ்யமான சம்பவங்களை பொறுத்து தான் நாங்க ஒரு படமா எடுத்திருக்கிறோம் இப்போ நீங்க பாத்துருக்க ஒரு முப்பது சதவீதம் நாங்க ஒரு கன்வே பண்ணிருக்கிறோம் அடுத்த பாட்டுல பார்க்கும் ஒரு செவன்ட்டி பெர்சென்டேஜ் இந்த கதை வேற ஒரு தலமா வேற ஒரு களமா இருக்கும் அது வேற மாதிரி இருக்கும் பாப்பீங்க கண்டிப்பா சரிங்க சரி என்ன 얘다 என்ன பண்ணறன்னு சொல்றீங்க இந்த என்ன சரி இது சாரதாப்பா இல்ல இல்ல இந்த படத்தை நீங்க வில்லனே நீங்க கண்டுபிடிக்கல ஆனால் நான் சொல்றேன் சரிங்க சரி

அடுத்தடுத்து கண்டிப்பா ஹீரோவா தான் பண்ணுவேன் இந்த படத்துல பார்த்தா என்ன ஒரு மாதிரி தெரியல உங்களுக்கு சரி சரி ஒரு ஒரு கிட்டத்தட்ட சதவீதம் என்னுடைய படத்துல பாத்துருப்பீங்க லீடா வந்திருப்பேன் இல்லீங்களா ஒரு ரொம்ப உட்கார வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் படத்துல வேற மாதிரி பண்ணுவோம் கண்டிப்பா நான் டுவீட் நல்லாவே பாடுவேன் இந்த படத்துல ரெண்டு பாட்டு ட்ராக் நான் தான் பாடி கொடுத்தேன் ரெண்டு பாட்டு எழுதிருக்கிறேன் சரிங்களா நான் அலோ இல்ல இல்ல ரெண்டு минуத்துல நான் என்ன கொடுக்கணும்னு ஆலோசனை கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் நீங்க கேக்குறதுக்கு லீடு கண்டிப்பாக கண்டிப்பா கொடுப்போம். சரிங்களா? சரி சார். வந்து அடிமையான ஒரு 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 வந்து பையன் அவங்க சிங்கப்பூர் போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தப்பியும் பண்ணிட்டு ஜம்ப் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் சோ அன்னைக்கு நைட் வந்து எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீம் ஜாலினஸ் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணு கிட்ட போறான் அவங்க தான் அந்த ஸ்மோக் பண்ணி அந்த கஞ்சாவை வந்து அந்த போதையை வந்து அந்த பொண்ணுக்கு வாய் வழியாக இன்ஹேல் கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த கான்செப்ட் ஸோ அவங்களுக்கு அதில் போதையாகிட்டு திருப்பி அங்கே தப்பு பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் தான் போகுது ஆனால் அது வந்து நடக்க முடியாமல் அது எப்படி தப்பிச்சு போகிறோம் அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான் அந்த த்ரில்லருக்காக கொண்டு போகிறதுக்காக தான் அந்த சார் அந்த சப்ஜெக்ட் வச்சாரு சார் நீங்கள் கதை எழுதும் அந்த எல்லோ கலர் சுத்தி

அப்போ எந்தெந்த இந்த ட்ரெஸ் கோடு இந்த மற்ற விஷயங்கள்லாம் யாரு கூட மேட்ச் ஆகுது அப்படின்ற போது இந்த காஸ்டியூம் மேட்ச் ஆகக்கூடிய பொண்ணு தான் இந்த கேஸில் கனெக்ட் ஆவாங்க ஸோ ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிருக்கா தொலைஞ்சு போயிருக்கும்போது வேற ட்ரெஸ் போட்டுருந்துருப்பாங்க அதே போல பாடி கிடைக்கும்போது இந்த காஸ்டியூம் தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க இது உங்கள் பொண்ணோட காஸ்டியூம் மாதிரி இருக்கா அப்படின்றத கேட்பாங்க அப்போ அது வந்து அந்த கனெக்டிவிட்டிக்காக தான் அந்த இடத்துல பல பெண்கள் தொலைஞ்சு போயிருக்கலாம் இந்த பொண்ணு மட்டும் இந்த கேஸ்க்குள்ள வர்றதுக்கு முக்கிய காரணம் அந்த காஸ்டியூம் ஸோ அப்படிதான் கனெக்ட் பண்ணிருக்கோம் அது பேசுறீங்க படத்துல லாஸ்ட் சீன் கூட கேட்கலாம் கடைசி வரைக்கும் ஒரு பொண்ணு சாவடிக்காம எங்களை வந்து மூல படம் வச்சிருந்தீங்களே ஏன் இல்லை எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ட்விஸ்ட்டு இப்போ செகண்ட் பார்ட்டுக்கு அந்த ஒரு அனிமேஷன் ஸ்டோரி ஒன்று பண்ணியிருப்போம் அந்த அனிமேஷன் ஸ்டோரியில் இன்கேஸ் அதில் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கலனா அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக தான் அந்த ஒன்றரை நிமிஷத்தில் ஒரு கதை ஒன்று சொல்லியிருப்போம் அதுல வந்து ரொம்ப தெளிவா மென்ஷன் ஆயிருக்கும் ரெண்டு மெயினான கேரக்டர் ரொம்ப சாதுவா இருக்கக்கூடிய ரெண்டு கேரக்டர் அந்த கேரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அசோக் பிரதர் அண்டு அனஸ்ரயா அதாவது லாரா அண்டுரூஃப் அவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணு இறந்துட்டதா தான் போலீஸ நம்ப வச்சிட்டால் இப்ப லாரான்ற ஒரு பொண்ணு இறந்துட்டதான் நம்ம நம்ப வைக்கும் பொழுது அந்த பொண்ணோட வாழ்க்கை சுதந்திரமாக கிடைச்சிரும் ஸோ அந்த பொண்ணோட அவங்களுடைய லைஃப் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும் போது அவங்க ரெண்டு தனிப்பட்ட வாழ்க்கையை மறுபடியும் டிராவல் பண்ண முடியும் அப்படி ஒரு விஷயம் அவங்க பிளான் பண்ணி ஒன்று பண்றாங்க ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணுக்கு சாதகமாக ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து முடிச்சுட்டு போயிடுறாரு அப்போ அந்த பொண்ணு வந்து இன்னுமே தேடப்படும் குற்றவாளியாவே இருக்கா ஸோ அந்த சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எண்டு முடிச்சிருக்கோம் அது ஒரு புரிதலுக்காக தான் அந்த ஸ்டோரி அது ஒருவேளை அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வேணுன்றவங்க அதை பார்த்துக்கலாம் ஏன்னா எல்லாரும் அதை நோட்டீஸ் பண்ணுவாங்களே தெரியாது சிலர் வந்து அந்த ட்விஸ்ட் என்கிட்ட எல்லாருமே கேட்டாங்க பார்த்த அத்தனை அப்ப யாரு தாங்க செத்தது இந்த கேள்வியை கேட்காத நான் அவர்களே கிடையாது அந்த கேள்விதான் நம்ம படம் ஏதோ ஒரு விஷயத்த அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டி இருக்கு எண்டு வரும்போது ஒரு ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்க படத்தை முழுமையா கவனிச்சிருக்காங்க அந்த கவனிச்சதுக்கான படம் தான் எண்டு வரும் அப்ப யாரு தாங்க செத்ததுன்ற ஒரு ஆர்வம் ஸோ அது என்ன படம் கொடுத்துருக்கு அதுக்காக தான் அந்த ஸ்டேஷன் மீன்ஸ் இப்ப ஸ்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா படத்துல தேவையான இடங்கள் எல்லா இடத்துலயும் காட்டியிருக்கேன் தான் நினைக்கிறேன் இல்ல இல்ல நான் கண்டிப்பாக காட்டியிருக்கேன் உங்களுக்கு அது வேற எந்தெந்த இடங்களில் ஸ்டேஷனை காட்டியிருக்கலாம்னு தோணுச்சுன்னா நான் அடுத்த முறை அதை சரி பண்ணிக்கிறேன் எனக்கு கான்பிடென்டா என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் ஸ்டேஷன்ல தான் வச்சிருக்கேன் அது பர்ஃபெக்டா இருக்கு அண்ட் அது பத்து லைன் தெரிஞ்சதுன்னா நான் பர்சனாக வீட்டை கேட்டுக்கிறேன் என்னென்னு ரெண்டாவது அந்த காஃபி மேட்டர் வந்து இப்போ பொதுவாகவே ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்றது தான் ஒரு கேரக்டரிசேஷனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பில்ட் பண்ணும் ஸோ ஒரு கேரக்டர் அப்படியே எழுதி அப்படியே நிற்க வச்சு டைலாக் பேசுங்க அப்படின்னு பேசும்பொழுது அது அவ்வளோ நல்லா இருக்கும்னு எனக்கு தோணலை ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஒரு ஆக்டிவிட்டி தேவை அந்த ஆக்டிவிட்டி யதார்த்தமாக நடைமுறையில் நான் பார்த்து நான் என்னுடைய பழக்கொழுந்த நண்பர்கள் ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது இவங்க எந்த விஷயம் பண்ணால் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் அப்படின்றதுக்காக யோசிச்சது தான் அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த போலீஸ்னாலே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம் இல்லை சிகரெட் இருக்கலாம் இது ரெண்டு தான் ரொட்டீனாக போகும் எனக்கு அது ரெண்டும் வேணான்னு தோணுச்சு நான் நிறைய டீ குடிப்பேன் மியூசிக் டைரக்டர் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் எதை சொல்கிறாரோ இல்லையோ அதை கரெக்டாக சொல்லிடுவார் நான் டீ குடிப்பேன் இல்லைன்னு சொல்ல ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக வைக்கலாம் ஒரு கேரக்டராக ஒரு யதார்த்தமான மனிதர் அப்படின்ற பொழுது மேபி இருக்கலாம் ஸோ அது காட்டுறதுக்காக அதுக்காக வச்சது தான் ஸ்பெசிஃபிக்காக சக்சஸ் மீட்டிக்கு வந்திருக்க அனைவருக்கும் மிக்க நன்றி அடுத்தடுத்த படைக்குள் வரும்போது இதே ஆதரவை கொடுத்து இந்த வெற்றி வந்து டீமை வெற்றி பேர் செய்ய வேணும் கண்டிப்பா எந்த மாதிரி சின்ன படங்கள் அனைத்து படங்களுக்கே நீங்க நல்ல உரிமை எழுதி வெற்றி பெற வைக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கி இன்னைக்கு பாத்தீங்கன்னா காரைக்கால்ல இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க கடலூர்ல இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அங்கெல்லாம் கோலாகலமா இருக்குது இந்த தட்டில போட்டாலும் மெட்ராஸும் சரி கோயம்புத்தூர் எல்லா ஊர்லயுமே இந்த படம் ஓடிட்டு இருக்கு வெற்றிகரமா ஓடிட்டு இருக்குது நல்ல ரிசல்ட் ரிவியூ எல்லாம் வந்துட்டு இருக்கு அதுக்கு உங்களுக்கு மிக மிக மீண்டும் மீண்டும் நன்றி சொல்றேன் தேங்க்யூ இதை வந்து எல்லா பக்கமும் எங்களுக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கு ஆனாலுமே நல்ல படங்களுக்கு மக்கள் தேட்டர்லேயும் வந்து ஆதரவு கொடுக்கணுன்றது ஒரு சின்ன வேண்டுகோள் ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலான்னு நினச்சிக்காம இன்னுமே நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுடைய ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகும் தேட்டருக்காரங்கள் எல்லாருக்குமே இன்னும் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும்